ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சி மாதவ மந்திரம் நிதி உதவி பள்ளியில் முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் விரிவாக்கம் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி ஆணையர் நந்தினி தலைமை தாங்கினார். நகராட்சி கவுன்சிலர் ஜீவானந்தம், வட்டார கல்வி அலுவலர்கள் வெங்கடேஸ்வரலு, கிரிஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை ஆசிரியர் மகேஸ்வரி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி உட்கார்ந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி குறித்த நேரத்தில் வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். அப்பொழுது நகராட்சி கவுன்சிலர் அசோகன், மணிகண்டன், நகராட்சி சுகாதார ஆய்வாளர் தேவி, பாலா, ஆசிரியர்கள் கமலக்கண்ணன், பவானி, திருமலா, மீனா, கார்த்திக் மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.